ம்ஹமத்துலாஹ நாம் கவலையாக இருக்கும் போதெல்லாம் நமக்கு சோதனைகள் ஏற்படும் போதெல்லாம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது அபு ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார்கள் நமக்கு கஷ்டங்கள் கவலைகள் துன்பங்கள் வந்து கொண்டே இருந்தால் நமக்கு திடீரென ஒரு சோதனைகள் வந்தால் நமக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால் ஒரு பிரச்சனை முடிவதற்குள் அடுத்த பிரச்சனை ஆரம்பமானால் ஏன் நமக்கு ஒரு முள் குத்தி விட்டாலோ அல்லது நமக்கு அடிபட்டு விட்டாலோ அந்த நேரத்தில் நமக்கு வழி ஏற்படும் நமக்கு கவலை ஏற்படும் போதெல்லாம் நாம் எவ்வளவு நேரம் கவலைப்படுகிறோமோ அவ்வளவு நேரமும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை நமக்கு கவலை ஏற்படும் பொழுது அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் மீது நாம் தவறான எண்ணம் வைக்காமல் அல்லாஹ் என்னை இப்படி பண்ணிட்டானே சாஹ் இப்படி ஆயிருச்சே என்றெல்லாம் புலம்பாமல் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும் அந்த நேரத்தில் நாம் பொறுமையாக இருந்தால் நமக்கு அல்லாஹ் சோதனைகளை கஷ்டங்களை துன்பங்களை கொடுத்து அந்த நேரத்தில் நாம் பொறுமையாக இருந்தால் அதற்கான நன்மை அல்லாஹ் கொடுக்கின்றான் அல்லாஹ் நம்மை சோதித்து நாம் கவலையாக இருந்ததற்காக நம்முடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான் அல்லாஹ் அக்பர் அல்லாஹாவை போன்று இறக்கமுடையவன் யாருமே இல்லை கவலை இல்லாமல் யாரும் இல்லை கவலைப்படும் பொழுது அல்லாஹாவை நினைப்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக அமீன் குறுங்கள் அலாம் வரைக்கும் வரமத்துலாஹி வரகாத்